Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவும் சோழனும் பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால நம்ம நடேசன் பயங்கரமாக வருத்தத்தில் இருக்காரு. இதுக்கு அவரு தான் முக்கியமான காரணம் அப்படின்னு அவருக்கே நல்லா புரியுது. சோழனை இந்த நிலைமையில அவரால் பார்க்கவே முடியல, ரொம்ப வருத்தப்படுறாரு. வெளியே காமிச்சிக்கலனா கூட அவர் இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. நிலா ரொம்ப கோபமாயிட்டாங்க. இந்த விஷயத்துல நிலா ரொம்பவே ஹர்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதும் திரும்பவும் அவங்க மனசு மாறிட்டு சோழன் கூட திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நடேசனுக்கு தோணுது. ஸோ இந்த விஷயத்துல நம்ம தான் கெட்டவன் எல்லாரும் முன்னாடியும், இதுலேயுமே நம்ம கெட்டவனாகவே இருந்துடலாம், பேசாமல் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம், அந்த பொண்ணு அட்லீஸ்ட் சோழன் கூட பழையபடி பேசிட்டு இருந்தா போதும், அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், அவன் ரொம்ப வருத்தப்படுறான், தப்பான முடிவு ஏதாவது எடுத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி, அதாவது நிலாங்கிறது நிஜமாவே அந்த வீட்டுக்கு நிலா மாதிரி ஒரு வெளிச்சம் கொடுக்க வந்தவங்கிறது எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு நிலாவுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. அந்த வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க. இப்போ நிலா போனதுக்கு அப்புறம் பழைய மாதிரியை விட டபுள் மடங்கு அந்த வீட்டில் வருத்தமும் சோகமும் இருக்குது. யாருமே வந்து ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, ஒழுங்காக வேலைக்கு போகிறதில்ல, காலேஜ் போகல, பல்லவன் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. வீடு வீடாக இல்லை, பசங்க யாருமே நிம்மதியாக இல்லை அப்படின்லாம் நடேசன் யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு, இப்போ பேசாமல் நல்லா சரக்கு அடிச்சுட்டு போய் அங்கே பிரச்சனை பண்ணிடலாமா, கலாட்டா பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சோழன் அதை தான் பண்ணா, அதுக்காக தான் அந்த பொண்ணு இங்கேருந்து போச்சு, நம்ம அந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா சென்னையை விட்டுட்டே ஓடி போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் திமிரா பேசுகிறா, எல்லார்கிட்டையும் வந்து எப்படி பேசணுமோ, அதாவது யாரை எப்படி நடத்தணுங்கிறதெல்லாம் தெரியுது. அந்த அளவுக்கு நல்ல திறமையான பொண்ணு ஏன் இந்த விஷயத்துல இவ்வளோ பயப்படுறா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம நடேசனுக்கு ஒரு தெளிவே கிடைக்கல அப்படிங்கிறது தான். நம்ம சோழன் பார்த்தீங்கன்னா நிலாவை மீட் பண்ணுறதுக்காக ஆஃபீஸ்க்கு போனாங்க. ஆனால் நிலாவை மீட் பண்ணுறதுக்கு சோழனுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போது நிலாவுக்கு தெரியுது அவங்க ஃப்ரெண்டு மூலமாக, உங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் அன்னைக்கு இங்கே வந்து கத்திட்டு போனார்ல, அவர் வந்திருக்காரு, வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க அந்த திவ்யா. அதனால கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்துட்டு, எதுக்காக இங்கே வந்தீங்க, எதுக்காக என்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணுறீங்க, இந்த ட்ராமா வேண்டான்னு நான் ஏற்கனவே சொன்னல, உங்களோட கேர்லாம் எதுக்காகங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன என்ன வேணாலும் பேசுங்க, நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்டது எல்லாமே தப்பு தான், நான் நடந்துக்கிட்ட விதத்துக்கு நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க, எனக்கு புரியுது, ஆனால் அந்த இன்டென்ஷனோடு நான் உங்கள் ரூம்குள்ளே வரல, என்னை தயவு செஞ்சு நம்புங்க ப்ளீஸ், என்னை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லுங்கள், இனி உங்கள் முகத்துக்கு முன்னாடி நான் வரவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி நம்ம நிலா கிட்ட கெஞ்சுறாங்க சோழன். ஆனால் அவங்க எதுவுமே பதில் சொல்கிறதில்ல. இங்கே பாருங்க நிலா, என்ன உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு டிரைவராக வந்த ஒரு சோழன் அவ்வளவுதானே தெரியும், ஆனால் எனக்கு நீங்கள் தேவதைங்க, என்னோட லைஃப்பில் நீங்கள் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், ஆனால் உங்ககிட்ட நான் இப்போ வரைக்கும் ஒரு வாட்டி கூட ப்ரப்போஸ் பண்ணதில்லை, இது எல்லாமே எதனால் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் விளக்கம் கேட்டேன்னா நீங்கள் ரூம்குள்ளே தைரியமாக வரும்போதே எனக்கு தெரியும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு நல்லா புரிஞ்சுது, தயவு செஞ்சு நீங்கள் மேலும் எனக்கு புரிய வைக்கணும்னு எதையும் முயற்சி பண்ண தேவையில்லை, இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு நிலா வந்து அவாய்ட் பண்ணிட்டு மேலே போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே நினப்பாவே இருக்காங்க. அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ ஃபாலோ பண்ணிட்டு போகிறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
இதோட விடாமல் நம்ம நிலா அவங்களோட ஹாஸ்டலுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமும் சாரி கேட்டு நின்றுட்டுருக்காங்க. ஆனால் அவங்க அந்த பலூனில் எல்லாம் எழுதி பறக்க விட்டுட்டு இருக்கும்போது நிலாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. வெளியே வந்து பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. எதுக்காக என்ன இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் இருந்ததுனால நான் வந்து உங்களுக்கு சொந்தமாக ஆயிடுவேனா? ஏதோ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, அவ்வளவு தானே, உங்களுக்கு எனக்கும் எதுவும் இல்லைல்ல, அதுக்காக ஏதாவது பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணிடுறேன். ஆனால் தயவு செஞ்சு என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு, அதாவது இங்கேருந்து கூட என்னை துரத்தி விட்டுடுவாங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இது லேடிஸ் ஹாஸ்டல்னு எவ்வளவோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க நிலா. மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு, மன்னிக்கக்கூடிய விஷயமா நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அதுதான் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. ப்ளீஸ் மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க, இப்போ என்ன நான் உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும் அவ்வளவுதானே, அதுக்கப்புறம் நீங்கள் வரமாட்டீங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன், இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் மன்னிச்சிட்டீங்கல்ல, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சோழன் கேட்கும்போது கத்துறாங்க. நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நிலா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாரு. இங்கேருந்து போறீங்களா இல்லை நான் என்னையே அழிச்சுக்கவா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லும்போது சோழனுக்கு ரொம்ப பயம் ஆயிடுது. அமைதியாக அந்த நிலா பேசி முடிக்கிறதுக்குள்ளவே சோழன் அங்கே போயிட்டார் அங்கேருந்து. அப்புறம் கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க, அங்கே நிலா சோழன் இல்லை. அதனால போய் தொலைங்க அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு நிலா வந்து மேலே போகிறாங்க. மேலே அந்த ஸ்டெப்ஸ் ஏறும்போதே நிலாவுக்கு சோழன் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் இருந்தது, வீட்டில் இருக்கும்போது என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் பேசணும், எப்படியெல்லாம் ஜாலியாக இருந்தோன்றது நினச்சாங்க. ஆனால் சோழன் நிலாவுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு, என்ன தியாகங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க வீட்டுக்கு போனப்போ கூட சோழனுக்கு நிலாவால் எவ்வளோ பெரிய அசிங்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ கூட நம்ம நிலாவை எந்த இடத்துலையும் நம்ம சோழன் விட்டு கொடுத்ததோ தப்பாக நினச்சதோ இல்லவே இல்லை. ஒட்டுமொத்த குடும்பமும் நிலாவை தலையில தூக்கி வச்சு தான் கொண்டாடினாங்க. அது எல்லாத்தையுமே நிலா யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் சோழன் நடந்துக்கிட்ட விதம் சரியா அப்படின்னு யோசிச்சா அது எல்லாமே ஜீரோ ஆயிடுது. இந்த இதுதான் வந்து ரியல், இதுதான் வந்து அவரோட உண்மையான முகம், மற்றபடி எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து யோசிச்சுட்டாங்க. இப்போ இங்க நிலா கிடைக்கல, நிலா நம்ம லைஃப்ல இனிமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த விரக்தியில திரும்பவும் ஒயின் ஷாப்ல போய் உட்கார்றாரு சோழன். ஆனா அவரால் குடிக்க முடியல. இதை தொட்டதுனால தானே அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதனால தானே இப்போ நம்ம விட்டு நிலா போயிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தோணுது. இன்னொரு பக்கம் ஏன் நிலா தான் நம்ம லைஃப்ல இல்லைன்னு ஆயிடுச்சு, இனி என்ன சந்தோஷம் இருக்குது, என்ன லைஃப் நமக்கு அப்படின்னு சொல்லி குடிக்கலான்னு தோணுது. ஆனா ரெண்டு போராட்டங்கள்ல ஜெயிக்கிறது, நம்ம அந்த தப்பை பண்ணக்கூடாது, இனிமே நிலாவோட கோவத்துக்கு ஆளாகணும் இல்லையா, அந்த விஷயத்த நம்ம திரும்பவும் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி குடிக்கிறதில்ல கிளம்பி வீட்டுக்கு போறாரு. அவரோட முகத்துல அவ்வளோ சோகம் வலியுது. அதை பார்த்துட்டு நடேசனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. டேய் இங்க வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மரியாதையா போயிரு, நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா நான் போனா போகட்டும்னு விட்டு வச்சிருக்கேன் உன்னை அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா ஒரு பொண்ணுக்காக பெத்த அப்பனை கொன்னுருவேன்னு சொல்றியடா அப்படின்றாங்க.
யோ உனக்கு புரியுதா, நிலாவுக்காக நான் உன்னை கொல்றேன்னு சொல்லலை, ஆனால் நிலா என்னை பற்றி எவ்வளோ கேவலமாக நினச்சிட்டா, அது உன்னால தானே அப்படின்னு. சரி நான் சொன்னதாகவே இருக்கட்டும், நான் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுன்னு நான் சொன்னேன்னா நீ இழுத்துருவியாடா? உனக்குன்னு ஒரு புத்தி அறிவு வேண்டாம். அவள் அந்த பொண்ணு உன் லைஃப்பில் எப்படி வரணும்னு நீ ஆசைப்படுறியோ அந்த விஷயத்துக்கு என்ன பண்ணணுமோன்னு தானே நீ யோசிக்கணும். நான் 1000 சொல்லுவேன், ஏன் உனக்கு தோணாதா? அந்த பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டா பிடிக்கும் அது மாதிரிலாம் யோசிக்க மாட்டியா? அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுவேன்னு பார்த்தா நேராக ரூம்குள்ளே போவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கத்துறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து சோழனுக்கு ஒரு சில விஷயம் புரியுது, இவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவாவது உன் மறுபடிக்கு விளங்குதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சோழன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னடா முழிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ தானே பொண்டாட்டி ஆக்கிடு, சட்டுப்புட்டுன்னு ஒரு குழந்தைய பெற்று போடு அப்படின்லாம் சொன்ன அப்படின்றாங்க. ஆமாம் சொன்னேன், அந்த பொண்ணு விருப்பம் இல்லாமல் அவளை போய் தொடுடான்னு சொன்னடாடா உனக்கு, அந்த பொண்ணு விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணோட ரூம்குள்ளே போன்னு சொன்னனா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்ற நீ, உனக்கு எனக்கு ஒன்றுமே விளங்கலை அப்படின்னு. விளங்கி இருந்தாதான் இந்த விஷயம்லாம் இப்படி ஆயிருக்காதே அப்படின்றாங்க. இப்போ நீ ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சோழன் கேட்கும்போது, இங்கே பாருடா, அந்த பொண்ணோட மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு என்ன வழின்னு பாரு, அந்த பொண்ணு மனசுல இடம் பிடிச்சிட்டா மற்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்டா, அதை நீ யோசிக்க மாட்டியா? வளர்ந்துட்டானாமா வளர்ந்துட்டு இவனுக்கெல்லாம் லவ் வேற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் நக்கலா பேசும்போது, வேணாம் என்னை சும்மா உசுப்பேத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தப்பு, நான் யார்கிட்ட சொல்லணும், நான் ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொன்னேன், ஆனால் அதை போயும் போயும் உங்ககிட்ட சொல்லிட்டனே அப்படின்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் சோழன் அமைதியாக நிற்கிறாரு. இங்கே வா, கிட்ட வா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு, உன் வருத்தம் என்னன்னு எனக்கு புரியுது, அந்த பொண்ணு மேலே நீ எவ்வளோ உயிராக இருக்க அப்படிங்கிறது அவள் போனதுக்கப்புறம் நீ தவிக்கிற தவிப்பை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால அப்பா உனக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்கவா அப்படின்னு. திரும்பவுமா அப்படின்னு எந்திரிச்சு இப்போ தூரமாக ஓடுறாரு. ஏன் இருடா இரு, ஒரு நிமிஷம் இரு, அந்த மாதிரி ஐடியா கிடையாது, திரும்பவும் நிலா உன்கிட்ட வந்து சேர்றதுக்கு என்ன விஷயமோ அதை நான் பண்ணட்டுமா அப்படின்றாங்க. என்ன பண்ணுவ நீ அப்படின்னு கேட்கும்போது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், இவனை அந்த மாதிரிலாம் பண்ண சொன்னது நான் தான் அப்படின்னு சொல்லிடவா அப்படின்னு, அப்படி நம்பிடுவாளா அவ அப்படின்னு கேட்குறாங்க. நம்ப வைக்கிறேன், நம்ப வச்சுட்டு அவளும் நீயும் மறுபடியும் ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி பண்ணுற, மற்றதெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும். அதாவது நிலாவை திரும்பவும் இந்த வீட்டுக்கு வர வச்சிட வேண்டியது என்னோட பொறுப்பு, ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாத்தையும் நீ பார்த்துக்கணும். ஆனால் எனக்கு ஒரு வாக்கு கொடு, ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பொண்ணு மனசில் நீ இடம் பிடிச்சிருவேன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ நிலாவை வீட்டுக்கு மட்டும் வர வையி, ஒரே வாரத்தில் அவள் மனசில் இடம் பிடிச்சிடுறேன் அப்படின்னு. ஒரு வாரத்தில் ஃபஸ்ட்டு அவள் உன்கிட்ட பேசுவாளா, உன்னை மன்னிக்குவாளான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி வீட்டுக்கு வருவா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் வருவா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாரு. சரி ஓகேன்னு அந்த புள்ள இருக்கிற ஹாஸ்டலுக்கு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு கேட்கும்போது, ஹாஸ்டல் கிட்டலாம் போனால் அவ்வளோதான், இப்போ தான் நல்லா டோஸ் வாங்கிட்டு வரேன், நான் என்னையே அழிச்சுக்குவேன்னு சொல்கிறா, அந்த அளவுக்கு என்னை வெறுக்கிறா, அதனால நான்லாம் உங்கள் கூட வரமாட்டேன், நீங்கள் மட்டும் தனியாக போங்க, நான் வேணா அட்ரஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி லேடிஸ் ஹாஸ்டல் வேறு, அங்கெல்லாம் வேண்டாம், நீ ஆஃபீஸ் அட்ரஸ் கூட அங்கே போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஆஃபீஸ் கிட்டையா, அங்கே ஏற்கனவே நான் ரகலை பண்ணி வச்சிருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ வேறடா, நான் போனால் என்னோட அங்கிள் அப்படின்னு அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவா, நான் அப்படியே நைஸாக அவளை பார்க்க போன மாதிரி பார்த்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை உன்னெல்லாம் நம்ப முடியாது, நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்தால் அவ கோவப்படுவாடா அப்படின்னு. இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு என்னையும் தானே கூப்பிட்டீங்க, நான் வரேன், நம்ம ரெண்டு பேருமே அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. சரி ஓகே, நாளைக்கு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறோம், ஆனால் வீட்டில் யாருக்கும் முக்கியமாக தெரியக்கூடாது, முக்கியமாக உங்கள் அண்ணன் அந்த சேரனுக்கு தெரியவே கூடாது, தெரிஞ்சால் தங்கச்சி ஆச்சி போச்சின்னுவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்றாரு சோழனுமே. இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் நம்ம நடேசனும் சோழனும் அவங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்கூட்டி நிலாவுக்காக வாங்கின அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. இதுவா இந்த ஆஃபீஸா இந்த ஆஃபீஸா அப்படின்னு வர்ற போகிற வழியில் அதே மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் அமைதியாக வரீங்களா, வண்டியை வீட்டுக்கு திருப்பவான்னு. அதுக்கு மேலே உன் விருப்பம், நஷ்டம் உனக்கு தானே அப்படின்னு நடேசன் கிண்டல் பண்ணுறாரு. கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியாக தான் வாங்கலேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நான் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு. மறுபடியும் திரும்பவும் அதே மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. இல்லை இவர் திருந்தவே மாட்டாரு, நம்ம வேகமாக போனாதான் நமக்கு சேஃப் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாக ஆஃபீஸ் கிட்ட போய் வண்டியை நிறுத்துறாரு. அங்கே போனதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு, நீங்கள் தான் ஏதோ ஐடியாவெல்லாம் பிளான் பண்ணி வந்திருக்கிறீங்க, என்கிட்ட என்ன பண்ணணும்னு கேட்டால் அப்படின்னு. டேய் இங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தோ அங்கே நிற்கிறாருல ப்ளூ சட்டை போட்டு செக்யூரிட்டி, அவர்கிட்ட போய் நான் நிலாவை பார்க்கணுன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. ஓ நிலா வந்து இந்த ஆஃபீஸ் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இங்கே ஒரே ஆஃபீஸ் தான் இருக்குது, நிலா வேலைக்கு டெய்லி வந்துட்டு போகிறதுனால அவங்க பேரெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் போயிட்டு இங்கே நிலா எங்கள் மருமக புள்ள வேலை செய்து அதான் அந்த புள்ளையை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மருமகளா, அந்த பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்றாங்க. இல்லை இல்லை சும்மா சொல்லியிருக்கோம், கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, இதோ அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க சோழன். சரி ஓகே அப்படின்ட்டு அவன் வீட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் யாரு அப்படின்னு கேட்கும்போது அதான் சொன்னேனே அந்த பொண்ணோட மாமனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செக்யூரிட்டி மேலே கால் பண்ணி அந்த நிலாவை லைனுக்கு வர சொல்கிறாங்க. மா இங்கே உன்னோட மாமனார்னு சொல்லி இங்கே யாரோ வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் பேர் என்னன்னு கேளுங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. பேர் நடேசன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் அவரை வெயிட் பண்ண சொல்லுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து கீழே இறங்கி வராங்க. ரொம்ப டல்லாக இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம சோழனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் நடேசனுக்கு அதுக்கு மேலே ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆனால் நம்ம நடேசன் கூட சோழன் வந்திருக்காருங்கிறது நிலாவுக்கு ஆரம்பத்தில் தெரியல. இப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்கும்போது பரவாயில்லையேம்மா எப்படி இருக்கேன்லாம் கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி பேசுகிறீங்க, என்னை முழுசாக கெட்டவளாக நினச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லைம்மா அப்படியெல்லாம் இல்லை, நீ தான் எல்லார் மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்கல அப்படின்னு. எனக்கு யார் மேலேயும் கோவம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே சோழன் வராரு. இவர் எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கடுப்பாகுறாங்க. இப்போதான் யார் மேலேயும் கோவம் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. என்ன வம்பிழுக்கவே வந்திருக்கீங்களா, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணவா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இது நான் வேலை செய்கிற ஆஃபீஸு, இங்கேயும் வந்து ரகலை பண்ணணுமா, எனக்கு இங்கே வேலை போயிடும் பரவாயில்லையா, அதுதான் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பரிதாபமாக பேசுகிறாங்க நிலா. இந்த வேலை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன், எனக்கு இந்த வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நிலா ப்ளீஸ் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சோழன் பேசும்போது நான் பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு கடுப்பாகிறாங்க. இங்கே என்னை கத்த வைக்காதீங்க தேவையில்லாமல் அப்படின்னு. அப்போது நீ இருடா நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு நடேசன் சொல்கிறாரு. ஏதோ சோழன் தான் உன் ரூம்குள்ளே அத்துமீறி வந்துட்டான் அப்படின்னு தானே அவன் மேலே கோவமா இருக்க, ஆக்சுவலாக இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களா அப்படின்னு நிலா அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கே அதிர்ச்சி ஆயிட்டா எப்படி, நான் தான் சொன்னேன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருந்தா போதுமா, சீக்கிரமா சட்டு புட்டுன்னு ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு குழந்தை பெற்று போடுங்க அப்படின்னு சொன்னேன், அதனால தான் அவன் ரூம்குள்ளே வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. யோ அப்படின்னு சொல்லி சோழன் வந்து பயங்கரமாக கத்துறாரு நடேசன் கிட்ட. சீ அப்படின்றாங்க நிலா ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இது பேசதான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போகிறாங்க. திரும்பி நிலாவோட கையை சோழன் பிடிக்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வருது. ப்ளஸ் நிலாவுக்கு அருவருப்பாக இருக்குது. ஓங்கி பல்லாருன்னு சோழனை அரைஞ்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சோழனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. என்னம்மா அடிச்சுட்ட அப்படின்னு நடேசன் கேட்குறாங்க. நீங்கள் பண்ணுற காரியத்துக்கு என்ன கொஞ்சம் வாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா என்ன நடந்துருச்சுன்னு இப்போ நீ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு. என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் நான் மருமகளாக வந்தேனா உங்களுக்கே தெரியும்ல நடந்த கல்யாணம் பொய்ன்னு சொல்லி இந்த தாலி என் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் தானே நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுவீங்க. நான் நாளைக்கே டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புகிறேன், ஆதார் கார்டு இல்லைங்கிறதுனால தானே டிவோர்ஸ்லாம் அப்ளை பண்ண முடியாதுன்னு அந்த லாயர் சொன்னார். நான் பார்க்குறேன், போய் லாயர்கிட்ட பார்த்து பேசிட்டு உங்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புகிறேன், நீங்கள் கையெழுத்து போட்டு அனுப்புங்க. தயவு செஞ்சு நான் இருக்கிற பக்கம் கூட நீங்கள் தலை வச்சு படுக்காதீங்க. நான் எது வேணும்னாலும் என் உயிரே போதுன்னா கூட உங்களை நான் கூப்பிடவே மாட்டேன் எனக்காக. இனிமேல் நீங்கள் எதுவுமே எனக்கு பண்ண தேவையில்லை. நீங்கள் பண்ணின எல்லா நல்லதுக்கும் சேர்த்து வச்சு இப்போ கொடுத்துருக்கீங்களே ஒரு வேதனையும் வலியும் அது எல்லாத்துக்கும் ஈக்குவல் ஆயிருச்சு. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் எனக்கு ஏதாவது பெருசாக பண்ணிட்டு தான் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு thanks வேணால் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிருங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஏன் நிலா என்னை அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என் மேலே கோவமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பண்ணியிருக்கிற காரியத்துக்கு வேற என்ன பண்ணுவாங்க, ஒரு வேளை உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் உங்கள் ரூம்குள்ளே யாராவது ஒரு பொண்ணு வந்தால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. யோ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கடுப்பாகிறாரு நடேசன் மேலே. அப்போது நீங்கள் சரியாக இருந்தால் தானே உங்கள் பிள்ளை சரியாக இருப்பான், அப்பனுக்கு ஏற்ற பிள்ளைன்னு ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருமா அதிகமாக பேசுகிற நீ அப்படின்ட்டு. இவ்வளவு நேரம் நீங்கள் என்ன பேசிட்டு இருந்தீங்க, நீங்கள் மொத பொண்டாட்டி நல்ல ஒய்ஃபு 3 பசங்களுக்கு அம்மா அப்படி இருக்கும்போதே நீங்கள் இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க, உங்களை மாதிரி தானே உங்கள் பிள்ளையும் இருப்பான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நிலா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கோவப்படுறாரு. என்ன நிலா கோவம் வருதா, நீங்கள் என்னை மீட் பண்ணி பேசணும்னு நினச்சிங்கன்னா நான் இதையும் பேசுவேன் இதுக்கு மேலேயும் பேசுவேன், அதான் உங்களை பார்க்க விருப்பம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்ல, விட வேண்டியது தானே அப்படின்னு. ஏன் பேச மாட்டேன், உன் குடும்பத்திலேருந்து அத்தனை பேருக்கிட்டையும் அடி வாங்கி உத வாங்கி உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு வந்து வீட்டில் தங்க வச்சு அவன் ஊர்லேயே எவ்வளோ கெட்டவன் ஆயிட்டான், இப்போ லைசன்ஸ் போயிருக்கு அவனுக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன் லைஃப் செட்டில் ஆயிடுச்சு, ஆனால் அவன் லைஃப் இப்படி அம்போன் இருக்கு, உனக்கு தெரியுமா அவன் உன்னை காதலிக்கிறான் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. உடனே நிலாவுக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சி ஆகுது. சோழன் அமைதியாக நிற்கிறாரு. இவர் என்ன நிலாவை திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தார் நம்மளை, ஆனால் இங்கே வந்து வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவ்வளவுதான், நிலா லைஃப்ல நம்மளுக்கு எந்த ஒரு இம்பார்ட்டண்ட்டும் இருக்க போறதில்ல, நம்மளை வெறுத்துட்டா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சோழன் மனசுல நினைச்சிட்டு இருக்காரு. இப்போ நடேசன் சொல்றாரு, நல்லா யோசிச்சு பாரு, சோழன் உனக்காக எவ்வளோ அடி மிதியெல்லாம் வாங்கியிருக்கிறான். இப்போ கூட உங்க அப்பனும் உன் அண்ணனும் சேர்ந்து என் பையனை கடத்தி வச்சு கொலை பண்ண பார்த்தாங்க, அதெல்லாம் கூட தாங்கிக்கிட்டான் உனக்காக தானே, உன் மேலே இருந்த லவ்வுக்காக தானே. ஆனால் அது கொஞ்சமாவது உனக்கு புரியுதா? இத்தனை மாசத்துல ஒரு நாள் கூட சோழன் உன்னை காதலிக்கிறான்னு உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. கேட்குறாங்க நம்ம நடேசன். அப்போ நிலா இருந்துட்டு சோழனை அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்காங்க. பயந்துட்டு நிற்கிறாரு சோழன். என்ன பேசுறது என்ன சொல்றது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்பா சொல்றதுல உங்களுக்கு என்ன புரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்றேன், நிஜமாவே நான் உங்களை காதலிச்சேன். ஆரம்பத்துல எனக்கு தெரியாது உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு. நான் உங்களை லவ் பண்ணேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நான் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னோ இல்லை அடுத்த வாட்டி உங்களை பார்க்கும்போதோ நீங்கள் வந்து கல்யாணம் பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சு எனக்கு. அதனால நான் என்னோட மனசுல இருக்கிற ஆசையையும் அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டேன். மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பெரிய இடத்து பொண்ணுங்கிறதே எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அது தெரிஞ்சதும் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப அதிகம்னு அமைதியாயிட்டேன். ஆனால் நீங்களே என்கிட்ட திரும்ப திரும்ப வந்து பேசுனீங்க. உங்களுக்கு தான் நடந்தது எல்லாம் தெரியுமே. நீங்கள் கேட்ட உதவி அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளவுதான். மற்றது எல்லாமே அதுவாகவே நடந்துச்சு. கடவுள் முடிச்சு போட்டிருக்காரு நம்ம ரெண்டு பேரும் சேரணும்னு. இன்னைக்கு வேணா நீங்கள் என்கிட்ட கோவப்படலாம், இதோ அடிச்சிட்டீங்க, பரவாயில்ல நிலா, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் அடி வாங்கியிருக்கேன், நீங்கள் ஒன்று தான் குறைச்சலாக இருந்தது, நீங்களும் அடிச்சிட்டீங்க அப்படின்னு. நிலா வந்து அப்போ கூட ஒரு கில்ட் ஃபீலே இல்லை அவங்களுக்கு. அப்போ சோழன் கேட்குறாரு, பரவாயில்ல, காதலுக்காக எவன் எதையோ இழக்கிறான், பரவாயில்ல, என்ன அடி தானே, பரவாயில்ல அடிச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பீங்க, அப்படி புரிஞ்சுக்கிட்டு நீங்களா அந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன், வாங்க போகலாம் அப்படின்னு நடேசனை கூப்பிட்டு கிளம்புறாங்க. நடேசனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த எதிர்பார்க்கவே இல்லை, நீ ரொம்ப சாந்தமான பொண்ணு, அடக்கமான பொண்ணுன்னு நினச்சேன், போய் போய் இந்த விஷயத்துக்கு அடிச்சுட்டேன், காதலிக்கிறேன்னு சொன்னதுக்காக அடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நடேசன். அப்போ நிலா இருந்துட்டு, நீங்கள் மரியாதை இங்கேருந்து போங்க, இல்லாட்டினா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்போ சோழன் வந்து நடேசனை கூப்பிட்டு கிளம்பும் போது ஒரு நிமிஷம் அப்படின்னு சோழன் கிட்ட வந்து, நாளைக்கு உங்களுக்கு டிவோர்ஸ் பேப்பர் வரும், நாளைக்கு இல்லாட்டினாலும் இந்த வாரத்தில் வரும், நீங்கள் சைன் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிடுங்க, நீங்கள் எனக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம நிலா வந்து மேலே கிளம்பிட்டாங்க. இப்போ சோழனும் நடேசனும் அங்கேருந்து போயிடுறாங்க. மேலே போனதுக்கப்புறம் நீங்கள் இப்போ யார் கூட பேசிட்டு வரீங்க அப்படின்னு அங்கே மேலே இருந்தவர் கேட்குறாரு. அதாவது இவரோட நிலாவோட பாஸ் அவங்க வந்துட்டு அவர் என்னோட அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் அவர் மாமனார்னு சொன்னாராமா அப்படின்றாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்கிறாங்க நிலா. அவங்க சைட்லேருந்து ஒரு சில விஷயங்களை மறைச்சி அதுக்கப்புறம் சில விஷயங்களை உண்மையாக அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இங்கே மெரிட்டல் ஸ்டேட்டஸ் வந்து சிங்கிள்னு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. இல்லை டிவோர்ஸ் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சதுனால தான் நான் சிங்கிள்னு கொடுத்தேன் அப்படின்றாங்க. ஆனால் இன்னும் டிவோர்ஸ் பண்ணலைல்ல, நீங்கள் ஏன் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வருது நிலாவுக்கு. அதில் என்ன இருக்குது, ஏன் அதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் ஆரம்பமே போய் சொல்லி வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு இங்கே வேலை கிடையாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அவங்க கிட்ட கெஞ்சுறதுக்கும் பிடிக்கல, அவங்க பேசின விதம், அவங்க அந்த விஷயத்தை அணுகுனது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால ஓகே ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நிலா வந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அப்போவும் நம்ம சோழனும் நடேசனும் அங்கேயே தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்ன இது வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் அங்கே பாருடா நிலா, நீ சவால் விட்டுட்டு வந்தல, அதான் கூடவே வந்துட்டா போல இருக்கு, வாமா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு நிறைய நல்லது பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் ஒரு நல்லது பண்ணிருக்கீங்க, அது என்னன்னு தெரியுமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் ஆசையாக கேட்குறாரு. அப்போது இந்த வேலை எனக்கு போயிருச்சு, அதுதான் நீங்கள் எனக்கு பண்ண நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழுதுகிட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க ரோட்ல. சோழனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருது. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நடேசனும் சோழனும் சேர்ந்து நிலாவை எப்படி சமாதானப்படுத்தி திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. Thank you.